ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கேன். என்னன்னு காட்டுமா? சுற்றி பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான இடம். இந்த பூவோட பேர் எள்ளு. ஆனால் இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு எதுவும் தெரியாது. இதுக்கு மாமி கிட்ட கேட்டு சொல்லலாம். எனக்கு டவுட்டு, இந்த பூ எள்ளுன்னு நீங்கள்ல, கடையில் கிடைக்கிற நல்லெண்ணெய்க்கு யூஸ் பண்ணுற எல்லாம் இது?
ஆ. ம். ம்ஹும்.
ஆ.
இது எள்ளுல எண்ணெய்லாம் எடுப்பாங்களா என்னன்னு தெரியாது.
ம்.
ஆனால் இது வச்சு நம்ம ஊரில் நிறைய டிஷ் பண்ணுவாங்க.
என்ன?
ம். இப்போது அப்போல்லாம் வந்து எண்ணெய் இது பண்ண மாட்டாங்களே, அது நிறைய எண்ணெய் பயன்படுத்த
ஆ. பயன்படுத்த மாட்டாங்க.
சரி, அந்த காலத்தில் நிறைய எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அதுக்காக தான் இந்த சீட்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்காங்க.
ம்.
அதாவது அதுக்காக தான் இந்த சீட்ஸ்லாம் பயிரிடுவாங்க. இது இருக்குல்ல, இது வந்து பிளாக்காக மாறும். பிளாக்காக மாறிடுச்சுன்னா இந்த பூவெல்லாம் கருத்து போய் உதிர்ந்துடும்.
ஓ,
நீ எங்கே எடுக்கிறேன்னு மட்டும் பாரு.
இப்போ அந்த மாதிரி ஏதாவது பூ இருக்காங்க?
இல்லை, இதோ
இருக்கா?
தெரியலையே. ஆ, இது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கருப்பாச்சுன்னா இந்த பூவெல்லாம் காஞ்சி போயிடும்.
ம்.
அப்போ வந்து இதை எடுத்து
ம்.
யூஸ் பண்ணலாம்.
என்னவா யூஸ் பண்ணலாம்?
எண்ணெய்க்கு பதிலாக இந்த பொடியை போட்டு நம்ம சாப்பாடலாம். சூப்பராக இருக்கும், நல்லா வாசனை. பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ தேனீ எல்லாம் இருக்குது.
ஆ.
இந்த தேனீ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு போகிற தேன்லேருந்து செம்ம ஸ்மெல் இருக்கும், நல்லா வாசனை இருக்கும்.
ஓ,
ஆனால் கொஞ்சம் கசக்கும்
இந்த பூவோட இதாலையா?
ம்.
இந்த எல்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்களா? இதை வச்சு உங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் தமிழ் ட்ரைப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.